கேரளாவை நம்ம சினிமா துறையில் சகோதரிகளே நாம் வாழக்கூடிய இந்த இந்திய திருநாட்டில் இஸ்லாமியர்கள் சிறுபான்மை மக்களாக வாழ்கின்றார்கள் அவரிடம் ஆட்சி அதிகாரமோ மீடியா பலமோ எதுவும் இல்லை என்ற ஒரே காரணத்தால் இந்தியாவில் சிறுபான்மைகளை வஞ்சிக்க வேண்டும் என்ற ஒரு குறுகிய எண்ணத்தோடு பல்வேறு நிகழ்வுகளை பல்வேறு இன்னல்களை பல்வேறு பழிச்சொற்களை இஸ்லாமியர்கள் மீது தொடர்ந்து திணித்து வரக்கூடிய குறிப்பாக இந்த மத்திய பாஜக அரசு ஒரு விஷயத்தில் இன்று பட்டவர்த்தமாக வெளிப்பட்டிருக்கிறது முஸ்லீம்கள் மீது இவர்கள் குரோதத்தையும் வன்மத்தையும் திணிக்கிறார்கள் என்ற செய்தி எதை வச்சு நம்ம அப்படி சொல்கிறோம் கடந்த சில மாதங்களாக இந்தியா முழுவதும் கொரோனா பரவல் இந்தியா முழுவதும் கொரோனா பரவல் இருக்குது என்பது காரணமாக அவர்கள் இந்தியா முழுவதும் லாக்டவுனை ஏற்படுத்தினாங்க அந்த லாக்டவுன் ஏற்படுத்திய அந்த காலகட்டத்தில் டெல்லி தப்ளிக் ஜமாத் மர்க்கஸிலே வெளிநாட்டை சார்ந்தவர்கள் உட்பட பலரும் தங்கியிருந்தார்கள் அவர்கள் கொரோனாவை பரப்ப வேண்டும் என்ற திட்டத்தோடு தங்கியிருந்தார்கள் இன்னும் குறிப்பாக சொல்வதாக இருந்தால் அரசு நேரடியாக சொல்லாவிட்டாலும் அரசில் அங்க வகிக்கக்கூடிய பாஜக சங் பரிவார கும்பல்கள் எல்லாம் இஸ்லாமியர்கள் மீது ஒரு வன் சொல்லை அதாவது ஜீரணிக்க முடியாத எந்த ஒரு மனிதனும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செய்தியை தீவிரமாக பரப்பினார்கள் எந்த அளவுக்கு பேசினார்கள் என்று சொன்னால் இஸ்லாமியர்களை குறிப்பாக தப்ளிக் ஜமாத் அமைப்பினரை இவர்கள் கொரோனா ஜிகாதிகள் என்ற ஒரு வார்த்தையின் மூலமாக அந்த சொற்களை பரப்பினார்கள் குரானா ஜிகாதிகள் இவர்கள் குரானாவை தனக்கு வாங்கிக்கொண்டு கொண்டு தற்கொலைப்படையாக இந்தியாவில் கொரானாவை பரப்புகின்றார்கின்ற செய்திகளெல்லாம் அவர்கள் பேசிய எல்லாம் இந்த போன ஊடகங்களும் அதை திரும்ப திரும்ப பரப்பியது திரும்ப திரும்ப செய்தி வெளியிட்டது ஒரு சமூகத்தை ஒரு இஸ்லாமிய சிறுபான்மை மக்களை பிற மக்கள் மத்தியிலிருந்து அந்நியப்படுத்த வேண்டுமென்ற கெட்ட எண்ணத்தோடு இவர்கள் செய்த இந்த செயல்களெல்லாம் இன்று டெல்லி நீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்பின் மூலமாக வெட்ட வெளிச்சமாக இன்று வெளிவந்திருக்கிறது என்ன தீர்ப்பு அந்த கொரோனா பரவல் காலத்தில் வெளிநாட்டிலிருந்து தப்ளிக் ஜமாத்தை சார்ந்தவர்கள் சுமார் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர் இந்தியாவுக்கு வந்திருந்தார்கள் அவர்கள் பல்வேறு பகுதிகளில் தங்கி இஸ்லாமிய மார்க்கத்தை மேற்கொண்டிருந்தார்கள் இந்த மத்திய பாஜக அரசு உள்துறை அமைச்சகம் அதனுடைய பொறுப்பாக இருக்கக்கூடிய அமித்ஷா ஒவ்வொரு மாநில அதிகாரிகளுக்கும் உத்தரவிட்டு வெளிநாட்டிலிருந்து வந்திருக்கக்கூடிய அனைத்து தப்லீக் ஜமாத் அமைப்பினரையும் உடனடியாக நீங்கள் கைது செய்ய வேண்டும் ஏன் கைது செய்ய வேண்டும் தெரியுமா அவர்கள் மீது போடப்பட்ட வழக்கு என்ன தெரியுமா இவர்கள் கொரோனா பரவலுக்கு காரணமாக இருக்கின்றார்கள் இவர்கள் கொரோனா ஜிகாதிகள் என்று சொல்லப்படக்கூடிய அளவிற்கு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வரை கைது செஞ்சாங்க இந்த காட்சிகளை தான் நாம் பார்த்தோம் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு வரை இவர்கள் சிறுக சிறுக ஜாமீனில் வெளிவந்து கோர்ட்டில் பத்தாயிரம் ரூபாய் கட்டி விட்டு தொள்ளாயிரம் பேர் வெளியே போயிட்டாங்க விசாரணை இல்லாமல் வெளியில் தன் சொந்த நாட்டுக்கு அனுப்பப்பட்டு விட்டார்கள் அதில் நாப்பத்தி நாலு பேர் குறிப்பாக அதில் எட்டு பேர் விடுதலாகிட்டாங்க பாக்கி உள்ள முப்பத்தி முப்பத்தாறு பேர் விசாரணையை சந்திப்பதற்காக இந்தியாவில் தங்கியிருந்தார்கள் விசாரணை எதிர்கொள்ள தங்கியிருந்த அந்த தபிக் ஜமாத்தினர் விஷயத்தில் இரண்டு நாட்களுக்கு முன்பாக வந்த தீர்ப்பு டெல்லி நீதிமன்றம் அது குறித்த ஒரு தீர்ப்பை வெளியிட்டு இருக்கிறது அருண்குமார் கார்க் என்று சொல்லப்படக்கூடிய அந்த நீதிபதி இந்த முப்பத்தாறு வரையும் விடுதலை செய்தது மட்டுமல்லாமல் அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகளை பாருங்க இவர்கள் கொரோனாவை பரப்ப வந்தார்கள் என்ற செய்திய அரசாங்கம் உள்நோக்கத்தோடு செய்கிறது ஒரு சமூகத்தின் மீது காழ்ப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக சொல்கின்றார்கள் இதில் எந்த உண்மையும் இல்லை இதை நிரூபிக்க அரசாங்கம் தவறிவிட்டது என்று ஒரு அருமையான தீர்ப்பை அவர் ஏற்கன ஏற்கனவே இருக்கிறார் இப்போ மட்டுமல்ல ஏற்கனவே இது போன்ற மும்பை நீதிமன்றத்தில் நடந்த வழக்கில் அங்குள்ள நீதிமன்றம் இதை பழிவாங்கும் நடவடிக்கை என்று பட்டவர்த்தமாக பேசியது வெளிநாட்டிலிருந்து வந்திருக்கிறான் கொரோனா பரவலுக்கு முன்பாகவே வந்துட்டான் வந்த அவன் வேலையை பார்த்து கொண்டு இருந்தான் அவர்களை நீங்கள் கைது செய்கின்றீர்கள் என்ன கேஸில் என்ன வழக்கில் கொரோனா பரவுவதற்கு காரணமாக இருந்தவர்கள் என்று குறிப்பிட்ட ஒரு மதத்தினரை குறிப்பிட்ட ஒரு அமைப்பினரை கைது செய்கின்றீர்கள் சொன்னால் அதை நிரூபிக்க வேண்டும் அப்படி நிரூபிக்கிறதுக்கான எந்த சான்றும் இல்லை அதற்கான எந்த முகாந்திரமும் இல்லை நீதிமன்றம் கேட்கிறான் நீதிமன்றம் சொன்னா நன்றாக சிந்தித்து பாருங்கள் மக்களே சில மாதங்களுக்கு முன்பு வரை இந்த கொரோனா பரவலுக்கு தப்லீக் ஜமாத் அமைப்பினர் தான் காரணம் அவர்கள் தான் நாடு முழுவதும் கொரோனாவை பரப்பினார்கள் எந்த அளவுக்கு பேசினா மத்திய மந்திரியாக இருக்கக்கூடிய ரவிசங்கர் பிரசாத் அவன் பேசுறான் மற்றவங்க பேசுனது இருக்கட்டும் ஒரு மத்திய மந்திரியாக ரவிசங்கர் பிரசாத் இருந்துகிட்டு பேசுகின்றார் தபிக் ஜமாத்தினர் கொரோனாவை பரப்பிட்டாங்க ஊபியினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய யோகி அவன் சொன்னா தப்ளிக் ஜமாத்துக்காரங்க தான் கொரோனாவை பரப்புகிறாங்க இன்னும் எல்லார் வாயிலையும் நீதிமன்றம் மண்ணே எள்ளி போட்டு இருக்கிறது ஏன்டா அவதூறு சொல்லுறீங்க ஏன்டா அவர் சமுதாயத்தின் மீது காழ்ப்புணர்வை உமிழ்கின்றீர்கள் ஏன் அவங்க என்ன பாவம் பண்ணுனா கொரோனா எல்லாருக்கும் வருது இந்திய சைனாவில் இருந்த கொரோனா எப்படி இந்தியாவுக்குள்ளே வந்துச்சு முதல்ல யாருக்கு வந்துச்சு பல்வேறு கேளிகளை கேட்குறான் அப்போ எப்படி அவர் சமூக சமூகத்தின் மீது ஒரு மதத்தின் மீது ஒரு அமைப்பினர் மீது குறிப்பாக இவர்கள் தான் கொரோனாவை பரப்ப வந்தார்கள் என்று கா காழ்ப்புணர்வு நீங்கள் உங்களால் சொல்ல முடியும் ஏன் சொல்றீங்க என்ற செய்தியே நீதிமன்றம் கேட்டிருக்கிறது அதுல இந்த வழக்கில் விசாரணை முடியும் முடிந்த தீர்ப்பாகவே சொல்லி நீதிமன்றம் சொல்லி இருக்கிறது இவர்கள் கொரோனா பரப்புவதற்கு காரணமாக இருக்கவில்லை அதை அரசாங்கம் நிரூபிக்கவில்லை இவர்கள் அந்த சமயத்தில் கைது செய்யப்பட்ட சமயத்தில் இவர்கள் டெல்லி நிஜாமுதீனில் இருக்கவில்லை நீதிமன்றம் சொல்றது இந்த முப்பத்தி மூணு பேரையும் நீ கொரோனா பரப்ப வந்தாங்கன்னு சொல்றிய இவர்கள் எங்க கூடி இருந்தாங்கன்னு கேஸ் போட்டியே அந்த நிஜாமுதீனில் இவங்க இருந்தாங்களா கைது செய்யப்படும் பொழுது இல்லையா வேறு பகுதிகளில் இருந்தாங்களே அப்ப என்ன அங்க சொல்லப்படுது உள்துறை அமைச்சகம் போட்ட உத்தரவு அமித்ஷா போட்ட உத்தரவு காழ்ப்புணர்வு இதை காரணமாக வைத்து நீ இவ்வளவு வரையும் கைது செஞ்சிருக்கிற இவ்வளவு வரும் வழக்கு போட்டிருக்கிற இன்னைக்கு அது இல்லைன்னு ப்ரூஃப் ஆயிருச்சு அப்ப நீங்க எல்லாரும் என்ன கேட்கிறான் ஒரு சமுதாயத்தை பழிவேங்க வேண்டும் என்று நீங்கள் இவ்வளவு பாடுபடுத்தினீர்களே இந்த சமூகத்தின் மீது நீங்க போட்ட பழிக்கு மன்னிப்பு கேட்கணுமா வேண்டாமா பொதுமக்கள்கிட்ட சொல்லணுமா வேண்டாமா அன்னைக்கு கோர்ட் தீர்ப்பு சொன்ன பிறகு இவ்வளவு நாள் நீங்க சொன்னதுனா வேற இன்னைக்கு ரெண்டு உயர்நீதிமன்றம் மும்பை உயர் நீதிமன்றம் பேசி இருக்கிறது டெல்லி உயர் நீதிமன்றமும் பேசி இருக்கிறது கொரோனா பரவலுக்கு இவர்கள் காரணம் இல்லை இவர்கள் பழி வாங்கப்பட்டிருக்கின்றார்கள் இவர்கள் மீது காழ்ப்புணர்வின் காரணமாக வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது ஆறு மாத காலம் சிறைச்சாலையில் இருந்திருக்கின்றார்கள் எடப்பாடியும் பதில் சொல்லணும் எடப்பாடியும் கைது செஞ்சுல வெளிநாட்டுக்கார் தப்ளிக் ஜமாத் அமைப்பினரை கைது செஞ்சு நீங்கள் ஜெயில போட்டீங்கல்ல அவங்க ஜாமீன்ல வெளியே வந்தாங்கல்ல அப்ப எடப்பாடி இப்போ என்ன சொல்ல போறீங்க கொரோனா பரவலுக்கு காரணமாக இருந்தவர்கள் தானே வழக்கு ஆனா நீங்க அவங்க இல்லைன்னு விசாரணையில் ப்ரூஃப் ஆயிருச்சே இப்போ டெல்லி உயர் நீதிமன்றம் சொல்லி அப்படி கொரோனா பரவலுக்கு காரணம் என்று சொல்லி சிலர் கைது செஞ்சீர்களே அவருடைய நிலை என்ன அவர்கள் மீது போடப்பட்ட வழக்குனுடைய நிலை என்ன அவர்களை மன்னிப்பு கேட்க வேண்டாமா இழப்பீடு கொடுக்க வேண்டாமா சொல்லணும் இன்னும் பத்திரிகைகளை நான் பேசுகின்றேன் மீடியாக்களை பார்த்து கேட்குறேன் அன்னைக்கு அரசாங்கம் சொன்னதை இந்த சங்கிகள் வாந்தி எடுத்ததை உலகம்பூரா பரப்புனீங்களப்பா பூரா செய்திய டெய்லி செய்தி தப்ளிக் ஜமாத் தபிக் ஜமாத் அதுவும் பீலா என்று சொல்லப்படக்கூடிய சுகாதாரத்துறை செயலாளர் இருந்தார டெய்லி பேட்டி கொடுக்கும்போது தப்ளிக் ஜமாத் அவங்க முஸ்லீம்கள் சோர்ஸு நிஜாமுதீன் சொன்னீங்கள்ல பேசினீங்கள இன்னைக்கு எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி தீர்ப்பு வந்துருச்சுல அப்போ இந்த அரசாங்கம் என்ன செய்யணும் தவறாக சொல்லிவிட்டோம் என்று மன்னிப்பு கேட்பது சிறந்தது அதை பத்திரிகைகளும் மீடியாக்கள் வலியுறுத்த வேண்டியதானே சிறந்தது அது சம்பந்தப்பட்ட வாதங்களை நடத்த வேண்டியதானே சிறந்தது பழி சொன்னீங்கள்ல பழி போட்டீங்கல்ல இன்னைக்கு பழி இல்லைன்னு ஆயிப்போச்சு இல்லை காரணம் இல்லை என்று ஆன பிறகு அதன் மீதான செய்திக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்க மறுக்கின்றீர்கள் இல்லாத செய்திக்கு எப்படிலாம் முக்கியத்துவம் கொடுத்தீங்க குறிப்பாக பாலிமர் நியூஸ்காரர் செய்தி போட்டா எப்படி போட்டால் தெரியுமா தப்ளிக் டு பப்ளிக் கொரோனா பரவலுக்கு ஹெட்டிங் முகநூல் முழுவதும் அப்பாவிகளாக இருக்கக்கூடிய அமைப்பினர் மீது கொரானாவை பரப்ப வந்தவர்கள் கொரானாவை பரப்பி கொண்டிருக்கின்றார்கள் என்று உங்களுடைய டிஆர்பிக்காக வேண்டும் என்ற செய்தியை பரப்பினீர்களே இன்னைக்கு அந்த சமுதாயம் குற்றமற்றவர்கள் என்று நிரூபிக்கப்பட்டிருக்கிறதே விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்களே அப்படி என்ற அந்த செய்தியை நீங்கள் கொண்டு சேர்க்க வேண்டாமா மக்கள்கிட்ட கொண்டு காட்ட வேண்டாமா இந்த செய்தியே எனக்கு இல்லையே டெல்லி நீதிமன்றம் சொன்ன தீர்ப்பு எத்தனை பத்திரிகைகளில் தலைப்பு செய்தியாக வந்திருக்கு வந்திருக்கணும் எல்லா மீடியாக்களும் விவாதித்திருக்கணும் இதை பத்தி பேசியிருக்கணும் ஏன் ஒரு சமூகத்தின் மீது நீங்கள் பழி குறிப்பாக இஸ்லாமிய சமூகத்தை வஞ்சிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு நீங்கள் காரியங்களை செய்தீர்கள் இன்னைக்கு எல்லாம் வெட்ட வெளிச்சம் ஆயிருக்க நான் கேட்குறோமே இந்த வன்செயல் இந்த குரூர எண்ணம் உங்களுடைய இந்த நிலைப்பாடு ஒரு சமூகத்தின் மீது ஒரு அதிகார வர்க்கம் செய்த ஒரு அதிகார போருது நாங்கள் யார்கிட்ட போய் சொல்லுவோம் யார்கிட்ட போய் கேட்போம் எங்களுக்குன்ட்டு அதிகாரம் இல்லை மீடியா இல்லை நாங்கள் எங்கே போய் பேசுவோம் எங்கள் செய்தியை நாங்கள் எப்படி கொண்டு போகிறது அப்போ நீங்கள் தானே சொல்லணும் நீங்கள் தானே பழி போட்டீங்க எவ்வளோ வாதம் பண்ணு நீங்கள் எவ்வளோ பேசுனீங்க அந்த முஸ்லீம்கள் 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 என்று திரும்ப திரும்ப அந்த பிக்சரெல்லாம் காப்பிட்டீங்கல்ல என்னமோ இந்தியாவில் உலகத்தில் கொரோனா பரவுனதற்கு முஸ்லீம்கள் தான் காரணம் என்பது போல எவ்வளோ பெரிய திட்டங்களை பரப்புனீங்க இன்னைக்கு இல்லைன்னு ஆயிடுச்ச கோர்ட்டு சொல்கிற தீர்ப்பு சொல்லுதா தீர்ப்பு வந்திருக்க சொல்ல மாட்டீங்களா சொல்ல கொண்டு போக மாட்டீங்களா கொண்டு போய் துப்பு இல்லை திரானி இல்லை நீங்கள் செய்ய வேண்டிய கடமையை சரியாக செய்யலைங்கிறேன்னா ஒரு சமூகத்தை என்ன பாவம் பண்ணாங்க என்ன கேட்குறோம் இஸ்லாமிய சமுதாயம் என்ன பாவம் பண்ணியது இந்த நாட்டில் நாங்களும் இந்தியர்களை தானே பிறந்தோம் தானே வாழ்றோம் இந்த நாட்டில் எங்களுக்கும் எல்லா உரிமைகளும் ரைட்ஸும் இருக்கத்தானே செய்யுது அப்படி என்றால் எங்கள் மீது மட்டும் ஏன் இவ்வளோ வன்மம் ஏன் இவ்வளோ காழ்ப்புணர்வு ஏன் இவ்வளோ காழ்ப்புணர்வோடு செய்தி பரப்பப்பட்டது கேட்போம்ல அப்போ நீ நாங்கள் நடுநிலையாளர்கிட்ட நீதி கேட்குறோம் பாஜக நீதி கிடைக்காது சங்கிகள்கிட்ட நீதி கிடைக்காது ஏன் அவங்க சிறுபான்மை மக்களை நசுக்க வேண்டும் என்பதை அவங்க திட்டம் பழி போட வேண்டும் என்பதை திட்டம் நாங்கள் பொதுவான மக்கள்கிட்ட நடுநிலையான மக்கள்கிட்ட இந்த செய்தி பரப்பப்பட்ட போது இந்த செய்தியை நம்பிய மக்கள்கிட்ட நீதி கேட்குறோம் எங்கள் மேலே அநியாய பழி சொன்னானே ஒரு சமூகத்தை அநியாயமாக குற்றம் சொன்னார்களே இன்று நீதிமன்றம் குற்றவாளிகள் இல்லை அதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை இது காழ்ப்புணர்வோடு பதியப்பட்ட வழக்கு உள்துறை அமைச்சகம் சொன்னதனால் கைது செய்யப்பட்ட நபர்கள் என்று தெல்ல தெளிவா சொல்லிடுச்சுல அப்ப நீங்க என்ன செய்ய போறீங்க சங்கிகளை பார்த்து நீங்க கேள்வி கேட்கணுமா வேண்டாமா நடுநிலையாளர்கள் நாங்கள் எந்த மதத்திற்கும் ஆதரவு எதிர்வில்லை என்று பேசக்கூடியவர்கள் இந்த சங்கிகளை இந்த நரேந்திர மோடியை இந்த அமித்ஷாவை இந்த எடப்பாடிய இந்த பீலா ராஜேஷ கேட்கணுமா வேண்டாமா கேட்கக்கூடிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கா இல்லையா இந்த செய்தியை எத்தனை மீடியா கொண்டு போய் சேர்க்கிறா பாருங்க இஸ்லாமியர்கள் மீது பழி வந்தால் அந்த செய்தி உலகம் பூரம் போகும் எல்லா பக்கமும் கொண்டு போவான் ஆனால் முஸ்லிம் குற்றம் செய்யவில்லை முஸ்லிம்கள் மீது தவறில்லை என்று தீர்ப்பு வந்த பிறகு அதை கொண்டு போவதற்கு யாருக்கும் மனசு இல்லை அந்த செய்தி ஒரு ஒரு செய்தியாக அப்படி போயிருச்சு ஒரு ஒரு செய்தியாக கடந்து போயிருச்சு இந்த அவலநிலை தானே எங்கள் மீது நீங்கள் காட்டக்கூடிய வன்மங்களுக்கும் வெறுப்புகளுக்கும் நாங்கள் இறைவனிடம் பிரார்த்திக்க செய்கிறோம் ஏன் இந்த ஆட்சிக்கு எதிராக அரசாங்கங்களுக்கு எதிராக இந்த செய்திகளை பரப்பி எங்களுடைய உள்ளங்களே எல்லாம் உருகச் செய்தார்களே எவ்வளவு கவலைப்பட்டோம் எத்தனை மக்களை பகச்சோம் முஸ்லீம்கள்னாலே பக்கத்தை வந்துடாத அப்படிதான் எங்களை நடத்தினா கொரோனா பாயின் சொன்னக்கூடிய அளவுக்கு எங்க மீது பழி வந்துச்சுல நாங்கள் துன்பப்பட்டோம்ல மன வேதனையோட சொல்றோம் எங்களுக்கு இருக்க பிரச்சனை எங்களுக்கு நாங்க தெரியும் வேற என்ன குற்றச்சாட்டுகளை வேணாலும் பொறுத்து கொள்ளலாம் ஆனால் கொரோனா ஜிகாதிகள் என்று சொன்னீர்களே எவ்வளவு பெரிய ஒரு அக்கிரமம் எவ்வளவு பெரிய அநியாயம் எவ்வளவு பெரிய ஒரு பாதிப்பு எவ்வளவு பெரிய துன்பத்தை நாங்கள் சகித்தோம் சந்தித்தோம் இன்னைக்கு நாங்கள் நீதி அப்போ இந்த அரசாங்கம் மன்னிப்பு கேட்கணுமா வேண்டாமா மோடி மன்னிப்பு கேட்கணுமா வேண்டாமா அமித்ஷா மன்னிப்பு கேட்கணுமா வேண்டாமா எடப்பாடி மன்னிப்பு கேட்கணுமா வேண்டாமா இந்த ஊடகங்கள் இந்த செய்தியை கொண்டு போய் சேர்க்கணுமா கோவம் தானே உணர்வு நான் என்ன கேட்குறேன் என்ன சொன்ன நீ எப்படி பரப்புனீங்க எவ்வளோ பெரிய பழியை போட்டீங்க எவ்வளோ பாதிப்புகளே நாங்கள் உணர்ந்தோம் எங்களுடைய வேதனை எங்களுக்கு தான் தெரியும் உங்களுக்கு தெரியாது ஒரு இந்தியா தமிழ்நாட்டில் ஒரு பழமொழி சொல்லுவான் எருது நோய் காக்கைக்கு தெரியாதும்மா அது தான் நாங்க பட்ட வேதனையும் மனக்கவலையும் எங்களுக்கு இருந்த பிரச்சனையும் உங்களுக்கு தெரியுமா நீங்கள் ரசித்தீர்கள் சிரித்தீர்கள் எங்கள் மீது விழுந்த பழியை நீங்கள் எள்ளி நகையாடினீர்கள் இன்னைக்கு வந்திருக்கு தீர்ப்பு வரும் பல தமிழ்நாடு தமிழ்நாடு சொல்லுவோமா இல்லையா அரசு அண்ணு கொள்ளும் தெய்வம் நின்று கொள்ளும் நாங்கள் அல்லாட்ட கையேந்தினோம் இறைவன் இறைவா இப்படி ஒரு அவதூறு எங்கள் மீது சுமத்துக்கிறாங்களே இப்படி ஒரு பழி என்ன சமுதாயத்து மேல போடுறான் நீ உன்னோட பார்த்துக்கோ இன்னைக்கு தீர்ப்பு வந்துருக்கு அப்படி தான்டா வருவோம் இன்னும் கேட்போம் எங்கள் மீது நீங்கள் ஊமி கூடிய இந்த விஷயங்களில் எல்லாம் நாங்கள் கையேந்துவோம் எங்க இறைவன் நாங்கள் இறைவன் மீது நம்பிக்கை வைக்கிறோம் இறைவனிடம் இறைவன் தண்டிப்பதை போல எவரும் தண்டிக்க முடியாது அது எந்த நீ பிரதமராக இருந்தாலும் உள்துறை மந்திரியாக இருந்தாலும் இறை தண்டனை ஒன்று இருக்கா இல்லையா இன்னும் நான் உங்களை பார்த்து ஒன்னு கேட்குறேன் நானும் கடவுள் நம்பிக்கை உள்ளவன் நீனும் கடவுள் நம்பிக்கை உள்ளவன் கடவுள் வேறு வேறாக இருக்கலாம் கடவுளை நம்பக்கூடிய ஒரு கேள்வி கேட்கிற உன்னுடைய கடவுள் இப்படித்தான் உனக்கு போதித்திருக்கிறாரா ஒரு சமூகத்தை வஞ்சிக்க வேண்டும் பழி சொல்ல வேண்டும் அவர்களை இந்த மாதிரி ஒரு நிலைக்கு தள்ள வேண்டும் சொல்லு எந்த எந்த அடிப்படையில் செஞ்சீங்க நீ கடவுள் நம்பிக்கை உனக்கு மதத்தின் நம்பிக்கை இருக்குன்னு உன் மதம் உனக்கு இப்படி வழிகாட்டுச்சா இப்படிதான் செய்ய சொல்லி இருக்கிறதா உன் கடவுள் உனக்கு இப்படிதான் உத்தரவிட்டு இருக்கிறார் அதே சொல்லு நான் புரிந்து கடவுளுடைய நம்பிக்கை எப்படி நான் தெரிஞ்சுக்கொள்ள எனக்கு எனக்கு கடவுள் வழிகாட்டுகின்றார் எந்த சமூகத்தின் மீது அவதூற பேசாத எந்த சமூகத்தை நீ வஞ்சிக்காத எனக்கு வழிகாட்டுதல் இருக்கு அப்படின்னு சொல்லு என்ன இப்படி செஞ்சீங்களே கோர்ட்டு நீங்க சொல்லியிருக்க இருக்க இல்லைங்கத இவ்வளவு வரும் அப்பாவிகள்ங்கத இவ்வளவு வரும் சிறைச்சிக்கு சென்று ஆறு மாசம் சிறையில் இருந்திருக்கிறானே அவன் பொண்டாட்டி பிள்ளைகள்லாம் விட்டுட்டு இருந்திருக்கிறானே யார் இழப்பீடு கொடுக்க போறா அவட உள்ளத்தை யார் சரி செய்ய போறா கேட்கணுமா வேண்டாமா இருக்கா இல்லையா அப்ப மீடியாக்களும் பத்திரிக்கைகளும் அரசு அதிகாரிகளும் இன்னும் அரசு இயந்திரங்களும் ஒரு சிறுபான்மை சமுதாயத்தை இஸ்லாமிய சமுதாயத்தை நசுக்க வேண்டும் ஒடுக்க வேண்டும் பிற சமுதாயத்தில் கங்கணம் கட்டி கொண்டு இவ்வளவு செய்கின்றீர்களே நான் உங்களுக்கு சொல்றேன் இந்த சூழ்ச்சியில நீங்க ஜெயிக்க மாட்டீங்க ஏன் அல்லாஹ் திருமறைக்குறன் அப்படிதான் சொல்லி காட்டுகின்றான் ஒரு மகர் அல்லா அவர்களும் சூழ்ச்சி செய்தார்கள் அல்லாவும் சூழ்ச்சி செய்கிறான் அல்லாஹ் மகத்தான சூழ்ச்சியாளன் உங்களுடைய சூழ்ச்சியை அல்லாஹ் முறியடிப்பான் இந்த சமுதாயத்தில் இஸ்லாமிய சமுதாயத்தோட நிலையை எங்கள் ரப்பு எங்களுக்கு உணர்த்தி காட்டுவான் பிற மக்களுக்கும் எங்களுக்கும் உள்ள நெருக்கத்தை அவன் வலுப்படுத்துவான் உங்களை சூழ்ச்சி பழிக்காது நீ திட்டம் என்ன ரெண்டையும் பிரிச்சிட்டா நீ ஆட்சி கட்டில் அமர் இதான் திட்டம் அப்ப இந்த செய்திகளை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று சொன்னால் இஸ்லாமியர்கள் நாம் தான் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் நம் மீது பழி போடும்போது போது எல்லாரும் வந்தான் எல்லாரும் சொன்னா எல்லா செய்திகளிலும் பிளாஸ் நியூஸ் எல்லா டிவிகளிலும் வாதம் வடநாடுகள் எல்லாம் மிகப்பெரிய அளவுக்கு வாதம் இன்னைக்கு நான் குற்றமற்றவர்கள் நிரபராதிகள் அநியாயம் செய்யப்பட்டவர்கள் அக்கிரமணம் மீது புகுத்தப்பட்டிருக்கிற செய்தி நீதிமன்றத்தின் மீது வந்த போதும் கூட இந்த செய்தி கடந்து போகக்கூடிய செய்தியாகத்தான் இருக்கிறதை ஒழிய மக்களுக்கு கொண்டு சேரும் செய்தியாக இல்லை அப்ப நாம கொண்டு போய் சேர்ப்போம் நம்ம செய்திய நமக்கு இருக்கக்கூடிய தளங்களின் மூலமாக மீடியாக்கள் மூலமாக நாம் தான் பிற மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்க வேண்டும் அப்படி நாம் தான் மக்கள்கிட்ட கொண்டு சேர்த்து இந்த பாஜக சங் பரிவார இந்த கும்பல்களுடைய வன்மை எண்ணங்களை சிறுபான்மை மக்களை வஞ்சிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு செயல்படக்கூடிய இந்த செயல்களை எல்லாம் மக்களிடம் தோல் காட்ட வேண்டிய நிலையில் நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம் என்று கூறி நாம் முத்தாய்ப்பாக்கம் செய்தியும் சிந்தனையும்